Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Subatra Devi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எக்ஸிட் போலின் பொழுது பங்குச்சந்தையில் முப்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் மோடி, அமித்ஷா இவங்க இரண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை?
மோடி வந்து பிரதமர் ஆவாரா அப்படின்னு நம்ம எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கோம். பட் ராகுல் காந்தி அவர்கள் என்ன அவர்கள் சொன்னதுலேருந்து என்ன இப்போ ஒரு பெரிய கேள்வி வந்திருக்குன்னா, மோடி ஜெயிலுக்கு போவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ அவர் ஜெயிலுக்கு போவாரா மாட்டாரா அப்படிங்கிறது வந்து வருங்காலம் சொல்லும். ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு கேள்வி, ஒரு பிரதமர் வந்து சிறைக்கு போவாரா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான ஒரு பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா ஆன் கேமரா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இல்லை நான் சொல்லலை வரலை அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆன் கேமரா அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பங்குச்சந்தை வந்து பயங்கரமாக போக போகுது, அதனால் நீங்கள் வந்து எல்லாம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே சேர்ந்து சேர்ந்து prime minister, home minister and finance minister, P M, F M and H M மூணு பேரும் சேர்ந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க, மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ என்றைக்குமே இல்லாத ஒரு திருநாளாக என்றைக்குமே வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அல்லது நீங்கள் இதை வாங்குங்க, இந்த ஸ்டாக் நல்லா வாங்குது அந்த ஸ்டாக் நல்லா வாங்குது நீங்கள் சொன்னதில்லை. சொல்கிறது உங்கள் வேலையும் கிடையாது. நம்ம ஒழுங்காக உள்ள வேலையை செய்ய மாட்டோம். ஓகே, ஒழுங்காக பிரைம் மினிஸ்டர் வேலையை பார்த்தான்னா அதை பார்க்கல. ஆனால் நாங்கள் வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி சொல்கிறோம்.
அதாவது இப்போ நாட்டுக்கான வேலைகள் இருக்கும் பொழுது பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுங்கிற மாதிரியான ஒரு வேலை.
ஆமாம், அது உங்கள் வேலையும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டு, நீங்கள் சொல்லலாமா அப்படின்னா அப்படியுமே வந்து நீங்கள் சொன்னாலே அதுக்கு அதுக்கு நிறைய கேள்விகள் உண்டு. நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் சொன்னது சரியா அப்படின்னாலே நீ சொன்னி இல்லை அது ஆகலை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண மனுஷர் சொன்னாலே கேட்போம். அப்போது ஒரு பிரதமராக இருக்கும் பட்சத்தில் இவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது அதுவும் திட்டமிட்டு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் ஒரு விஷயம். இதில் இன்னொரு இது என்ன அப்படின்னா, அவர் ஒரு டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்குறார். ஸோ அந்த டிவி இன்டர்வியூ வந்து யார் எடுக்கிறாங்க, எந்த டிவி அப்படின்னா என்டிடிவியில் அவர் கொடுக்குறாரு. ஸோ இதில் வந்து அவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிக்கலை, ஐ மீன் அவங்க தனி மெஜாரிட்டி வந்துடுவோம், தனி மெஜாரிட்டியெல்லாம் தாண்டி நாங்கள் நானூறு எட்நூறு அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்த ஃபிகர்ஸாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி இல்லை அப்படின்னோடனே மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்டீப்புக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டவுன் ஆகுது. ஸோ இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இந்த மாதிரி வந்து இப்போ தவறான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்து ஒரு இன்வெஸ்டரை வந்து நீ இன்வெஸ்ட் பண்ண வச்சு அந்த மாதிரி பணத்தை சுருட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் காங்கிரஸ் கவர்மெண்ட் முன்னாடி செபி போன்ற அமைப்புகளை வந்து Securities Exchange Board of India போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி இதை கண்காணிக்கிறதுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் வந்து சரியாக நடக்கிறதுக்கான விஷயங்களை வந்து செஞ்சிட்டு இருந்துச்சு அதுக்கு முன்னாடி. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த செபி செபியுடைய முன்னாள் சேர்மனாக ஒருத்தர் இருக்கார், ஒரு ex I A S officer U K Sinha அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பர்சன் செபியுடைய சேர்மனாக இருந்திருக்காரு. அவர் லாஸ்ட் இயர் இண்டிபெண்ட் டைரக்டர்னு ஒரு கான்செப்ட் வந்து பிஜேபி ஏற்கனவே கொண்டு வந்திருந்துச்சு. அந்த இண்டிபெண்ட் டைரக்டராக லாஸ்ட் இயர், அதாவது மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்டிடிவியில் அப்போ அவர் அப்பாயிண்ட் ஆகிறார். முன்னாள் செபி சேர்மன் வந்து என்டிடிவி மேலே என்டிடிவியுடைய டைரக்டராக அப்பாயிண்ட் ஆகிறார். ஸோ செபி அப்படிங்கிறது வந்து ஒரு செக்ஷு ஒரு செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சு, இந்த ஷேர் மார்க்கெட் எப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இன் அண்ட் அவுட் துல்லியமாக தெரிஞ்ச ஒரு பர்சன் ஒரு மீடியாவுக்கு போகிறாரு. அந்த மீடியா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சமீபத்தில் தான் அது வந்து யார் வாங்கினாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அதானி வாங்கினார் இல்லையா? அதாவது அதானியுடைய அதானி வந்து அதில் ஒரு ஷேர் ஹோல்டராக மாறுறாரு. ஸோ அந்த மாதிரி இவங்க எல்லாம் எப்படி வந்து ஒரு நெக்ஸஸாக ஒரு நெட்ஒர்க்காக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த என்டிடிவியில் இந்த மாதிரி ஒரு பேட்டியை வந்து நம்ம பிஎம் வந்து கொடுக்குறாரு. அதாவது பிஎம் கிட்ட ப்ரெஸ்ஸு வந்து பின்னாடியே சுற்றிட்டுருக்கு. போயிட்டு நீங்கள் வந்து ஏதாவது இன்டர்வியூ கொடுங்க, நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுங்க, ஓப்பனாக ப்ரெஸ் மீட் கொடுங்கன்னு சொல்லி நாடே கேட்டுட்ருக்கு. உனக்கு என்ன வந்து நீங்கள் ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியலையா உங்களாலன்னு கேட்குறாங்க. ப்ரெஸ்ஸை அந்த மாதிரி பார்த்தாச்சுன்னா ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ இவர் இப்போ அட்டன் பண்ண இவர் ஒரு இன்டர்வியூ வைக்கிறாரு அப்படின்னா அந்த இன்டர்வியூ வந்து இதுதான் கேள்வி, அதுக்கு இதுதான் பதில் அப்படிங்கிறது தெளிவான டிஸ்கஷனுக்கு அப்புறம் தான் இவங்க இந்த இன்டர்வியூஸே கொடுக்குறாங்க. அவரோட ஒரே பிரச்சனை, ஏதோ ஒரு கேள்வி ரேண்டமாக வந்துருச்சுன்னா பதில் தெரியாதே நான் என்ன பண்ணுவேன், அல்லது நான் எதையாவது சொல்லுவேனா, மறைக்கிற விஷயங்களை மறைப்பேனா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவர் ஓப்பன் கொஷின்ஸை வந்து அட்டெண்டே பண்ணுறது கிடையாது. ஸோ இந்திய சரித்திரத்தில் இல்லாத எந்த ஒரு மரபையும் தாண்டி நம்மளுடைய காங்கிரஸ் பிரைம் பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து இன்டர்வியூஸ் ப்ரெஸ் மீட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துருக்காங்க.
ப்ரெஸ் மீட்ஸ் எல்லாம்
பட் அது எல்லாத்தையும் மீறி இவர் எந்த ப்ரெஸ் மீட்டையும் ஏன் கொடுக்குறதுலன்னா ஓப்பன் கொஷின்ஸை இது பண்ணுறதுக்கு அவருக்கு அவ்வளோ பயம். அப்போது என்டிடிவியில் நீ ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன்னா it is all pre planned. என்ன கேள்வி கேட்கணும், என்ன பதில் கேட்கணும் சொல்லணும், இது எல்லாமே ப்ரீ பிளான்ட் இல்லையா? அப்போது ப்ரீ பிளான்டாக திட்டமிட்டு நீ இந்த விஷயத்த சொல்கிற, உலகத்தில் இருக்கிற அத்தலா விஷயத்தையும் விட்டுட்டு இந்த விஷயத்த சொல்கிறீங்க.
அப்போ இவர் சொல்கிறாரு, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாங்க, அமித்ஷா சொல்கிறாரு, இவங்க எல்லாமே ஒரு இருபது முப்பது நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வாட்டி வந்து ஷேர் மார்க்கெட் வந்து ஜூன் நாலாம் தேதி வந்து கூரையத்தோட போகுது, நீங்கள் எல்லாரும் வாங்குங்க, நீங்கள் வாங்குனீங்கன்னா லாபகரமானதாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திருப்பி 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 சொல்கிறாங்க. ஒரு இருபது முப்பது நாளில் இவ்வளோ முக்கியமான பொசிஷன்ஸை தேர்ந்தவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க.
இல்லை, பிரச்சாரங்களில் கூட சொல்கிறது வந்து
ஆ தேர்தல் பிரச்சாரங்களில் இப்படி பல இதில் வந்து இவங்க சொல்கிறாங்க. அப்போது சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுது, இவங்க சொல்ல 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 ஷேர் மார்க்கெட் வந்து விலை வந்து ஏறுது. சி இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகும், அது அதை வந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஷேர் மார்க்கெட்னா என்னங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதில் வந்து ரெண்டு வெரைட்டி, மேஜராக ரெண்டு வெரைட்டி ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஒன்று வந்து ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ், குட்டி குட்டியாக வந்து நான் சம்பளம் வாங்கினேன், எனக்கு வந்து அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மிச்சம் ஆச்சு, இல்லை பத்தாயிரம் ரூபா மிச்சம் ஆச்சு, நான் இதை வந்து நான் எங்கேயாவது சேமிக்க விரும்புகிறேன், பேங்க்கில் நான் போட்டேன்னா எனக்கு பெருசாக எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வர்றதில்லை, அதனால நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன். இது ஒரு கேட்டகரி. இவங்களுக்கெல்லாம் பெருசாக ஷேர் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸை எப்படி பார்க்கணும், அந்த கம்பெனிக்கு வந்து என்ன சொத்துக்கள் இருக்குது, என்ன கடன் இருக்குது, அசட்ஸு, லைபிலிட்டிஸு, பேலன்ஸ் ஷீட்டு, அதனுடைய மார்க்கெட் ப்ராஸ்பெக்ட்ஸு, இது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கான புரிதல் வந்து ஒரு சராசரி இந்தியன் கிட்ட வந்து அது வந்து கிடையாது. ஜென்ரலாக நம்ம நாட்டுடைய ஃபினான்ஷியல் லிட்ரஸி அவ்வளோதான். ஃபினான்ஷியல் லிட்ரஸி வந்து அவ்வளோதான். ஒரு பேலன்ஸ் ஷீட்னா என்ன, ஒரு கிரெடிட்டு, ஒரு டெபிட்டு, சேல்ஸு, இது எல்லாத்தையும் பெருசாக புரிஞ்சுக்கிற தன்மை வந்து இந்தியா சமுதாயத்துக்கு வந்து கிடையாது. இப்போ அப்படி ஒரு சமுதாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி பேர் வந்து போடுறாங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து காசு போட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கொஞ்ச நாள் கழித்து அதிகமாக அதுலேருந்து ப்ரைஸாக வரும் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. எந்த ஷேரில் போட்டால் எவ்வளோ பைசா வரும் அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு சொந்தமாக அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப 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 கம்மி. அதனால் அவங்க பலவிதமான சோர்ஸஸை நம்புகிறாங்க. தான் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறத நம்புகிறாங்க, அல்லது இந்த மாதிரி யாரோ சொல்கிறத நம்புகிறாங்க, இல்லை ஏற்கனவே இந்த ஷேர் இப்படி போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு அன்சைன்டிஃபிக்கான டெசிஷன்ஸ் தான் வந்து இவங்க எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரௌடு. ஸோ இது இப்படி தான் மெஜாரிட்டி வந்து மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க வந்து இப்படி தான் இருக்காங்க. ஷேர்ஸ் அண்ட் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க இப்படி தான் இருக்காங்க
டூ கிளாஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. இதை தவிர இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இன்ஃபார்ம்டு இன்வெஸ்டர்ஸாக இருக்காங்க. அதுலேயே நிறைய கேட்டகரி இருக்காங்க. எந்த அளவுக்கு இன்ஃபார்ம்டுன்னு நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுல இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டில் இன்ஃபர்மேஷன் தான் காசு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீ ஒரு பிரைம் மினிஸ்டராகவும் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராகவும் ஒரு ஹோம் மினிஸ்டராகவும் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கான ஆக்சஸ் அதிகமாக இருக்குது. எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இன்டெலிஜென் இன்டெலிஜென்ஸோட ரிப்போர்ட் இருக்குது, எந்தெந்த தொகுதியில் யார் யார் கிட்டத்தட்ட ஜெயிப்பாங்க, நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படிங்கிறது அவங்களுக்கு அது இருக்குது. அவங்களுடைய பார்ட்டியோட ரிப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு நிறைய ரிப்போர்ட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. உண்மையிலேயே யார் எந்த அளவுக்கு ஜெயிப்பாங்க தோப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, ஓரளவுக்கு தெரியும்.
அது இப்போ இந்த தொகுதிகளில் என்னென்ன யார் யார் ஜெயிப்பாங்க, யாருக்கு மெஜாரிட்டி இருக்குது, அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பிரதமரோ இல்லை வந்து அமைச்சர்களோ அது குறித்து அந்த நாள் குறித்து இதில் ஷேர் பண்ணுங்க, இதை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதான் அவங்க எதை சொல்கிறாங்கன்னா ஷேரை வாங்குங்கன்னு சொல்கிறாங்க, ஷேர் விலை ஏறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது இன்ஃபர்மேஷன் மூணாவது இன்ஃபர்மேஷன் இல்லை, மூணாவதாக ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய கவர்மெண்ட் வந்து நானூறு சீட்டுக்கு மேலே வரப்போகுது அப்படின்னு இவங்களும் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அண்டு மீடியாக்களும் சொல்லுது. இது இது தவிர எக்ஸிட் போல் இந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லும்போது இந்த இன்ஃபர்மேஷனை டிபெண்ட் பண்ணி இந்த ஷேர் மார்க்கெட்டோட ரைஸ் இருக்கும்போது இது எல்லாமே மக்களுக்கு, ஒரு சாதாரண மக்களுக்கு நம்புகிற மாதிரி ஒரு சூழ்ச்சியில் கொண்டு போய் விட்டுருக்காங்களா இல்லையா, இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். யார் அவங்கள நம்புகிறாங்களோ, இப்போ வந்து மோடி என்ன சொன்னாலும் நீங்களும் நானும் நம்ப மாட்டோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, ஓகேவா? ஆனால் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் இன்றைக்கும் இருபத்தி ரெண்டு கோடி பேர், இருபத்தி மூணு கோடி பேர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போது அவ்வளோ பெரிய சமுதாயம் இவங்க சொல்கிறத நம்புகிறாங்க. இன்னும் அந்த நம்பக்கூடிய பாப்புலேஷன் அவ்வளோ பெருசு இருக்கும்போது அவங்க கிட்ட போயிட்டு பொய்யான இந்த இன்ஃபர்மேஷனை வேணும்னே இவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய மீடியா வழியாக சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் எக்ஸிட் போல் அப்படின்னு ஒரு பெரிய ட்ராமா நடத்துகிறாங்க. ஸோ அந்த எக்ஸிட் போல் எல்லாத்துலேயும் முந்நூற்றம்பது நானூறு இந்த ரேஞ்சுக்கு வந்து அவங்க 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 வந்து பண்ணுறாங்க. அந்த எக்ஸிட் போலெல்லாம் அவசர கதியில் அது பண்ணப்பட்டதுங்கிறது பல டேட்டா அதை பற்றி வந்திருக்கு. அந்த எக்ஸிட் போலுங்கிறது உண்மையிலேயே மக்கள்கிட்ட கேட்டு அதை கன்சாலிடேட் பண்ணி அதுக்கான ஒரு பேக் டேட்டா எங்கேயுமே கிடையாது. நீ ஒரு நம்பர் சொல்கிறேன்னா அந்த நம்பர் இப்போ முந்நூற்றி எழுபதுன்னு ஒரு நம்பர் சொல்கிறேன்னா அந்த முந்நூற்றி எழுபது எந்தெந்தெந்தெந்த தொகுதிகள், அந்த ஒரு ஒரு தொகுதிகள்லையும் ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிலையும் நீ என்ன ஒரு டேட்டாவை எடுத்த, எந்தெந்த பூத்துலலாம் போய் எக்ஸிட் போல் கேட்ட, எக்ஸிட்னா என்ன, ஓ போலிங் பூத்தை விட்டு வெளியே வரும்போது மைக்கை உங்ககிட்ட கொடுத்து நான் அவர் கேட்குற கேள்வி. அப்போ எத்தனை இடத்துல நீ ஆள் போட்ட எலெக்ஷன் அன்னைக்கு ஏழு கட்டத்துலையும் நீ போட்டிருக்க இல்லையா, போட்டு எடுத்த இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ ஒவ்வொரு த ஒவ்வொரு மீடியாவும் அது கொடுக்கக்கூடிய டேட்டாக்கான பேக் சப்போர்ட்டிங் டேட்டா அவங்கக்கிட்ட இருக்கணும். அப்படியெல்லாம் எதுவுமே இருந்த மாதிரி இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் காங்கிரஸ் நின்னதே வந்து பத்து இடம் தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில். ஆனால் பன்னெண்டு இடம் பதிமூணு இடம் வரும் அப்படின்னு ஏதோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி தப்பு தப்பான டேட்டா, அது அவங்க நிற்கிறத விட அதிகமான இடங்கள்லாம் கைக்கு வந்ததை போட்டு மொத்தமாக இந்த முந்நூற்றி எழுபது, முந்நூற்றம்பது, நானூறு இதெல்லாம் கொண்டு வரணுங்கிறக்காக பண்ணியிருக்காங்க ஹஃபசாடா. ஸோ அந்த மாதிரி ஒரு மீடியாவை வச்சு எல்லா மீடியாஸையும் வச்சு திட்டமிட்டு பொய் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யாரெல்லாம் இன்வால்வ்டுன்னு பாருங்கள். இந்த கார்ப்பரேட்ஸ் இன்வால்வ்டு, இந்த நம்மளுடைய பிரதம மந்திரி உள்ளிட்டவர்கள் involved, entire media involved, Prashant Kishor போன்றவர்கள் வந்து இன்வால்வ்டு. அவர் எல்லாத்துக்கும் மேலே அடித்து அடித்து சொல்லிகிட்டு இருந்தார், இவ்வளோ வந்துடும் அவ்வளோ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ இது எல்லாம் சேர்த்து அந்த ஒரு நாளுக்காக நோக்கி போகுது. அதாவது ஜூன் மூணு அப்படிங்கிற ஒரு நாள், அந்த நாளில் வந்து மறுநாள் ஷேர் ரேட்டு வந்து பயங்கர, மறுநாள் பிஜேபி வந்து தனி மெஜாரிட்டி வரப்போகுது, மறுநாள் பிஜேபி நானூறு சீட்டு வாங்க போகுது. அதனால் ஷேர் மார்க்கெட் வந்து கண்ணா பின்னான்னு ஜூன் நாலில் உச்சியை தொடப்போகுது அப்படிங்கிற ஒரு கற்பனையில் இவங்க வந்து மே ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இப்படியே மே இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு இப்படியே போயிட்டே இருக்குது. போய் ஜூன் மூணாந்தேதி உச்சபட்சமான ஒரு ஆக்டிவிட்டி. நார்மலாக ஷேர் எவ்வளோ வாங்குவாங்க விற்பாங்க, அதுக்கு மேலே நீங்கள் அந்த வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பயங்கர அதிகமான ஒரு ஆக்டிவிட்டி வந்து அன்றைக்கி நடக்குது. ஸோ வந்து மேக்ஸிமம் ரேட்டில் வந்து அன்றைக்கி போய் நிற்கிது ஜூன் மூணு. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து காலையில் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. காலையில் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. அவங்க நினச்ச அளவு இல்லை, ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா போகுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இவங்க வந்து தனி மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிறது வந்துடுது. இவங்க ஒரு கூட்டணி ஆட்சியில் சில பல கட்சிகளுடைய தயவு தாட்சண்யத்தோடு தான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்சி காலத்தை தள்ளணும் அப்படிங்கிற ஃபேக்ட் வந்து அன்றைக்கி கிளியர் ஆகுது. ஆகும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து குறையுது. இப்போ இந்த ரெண்டாயிரங்கிறது எது கூட ஒப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். இப்போ நான் சொல்கிறது நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் சொல்கிறேன். ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து குறையுது. இதில் வந்து சாதாரணமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏறும் இறங்கும் இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது, நூறு, நூற்றம்பது இந்த மாதிரி தான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏறும் இறங்கும். இப்போ ரெண்டாயிரம் வந்து உங்களுக்கு இறங்குது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்
டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்குதுன்னா
ஐம்பது நூறுல இருந்து இப்போ டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் குறையுது. ஓகே,
அப்போது எந்த அளவுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ரொம்ப அழகாக அந்த இதை போட்டிருப்பாங்க, அந்த கிராஃப் போட்டிருப்பாங்க. அதில் வந்து அந்த நார்மலான ஒரு ஆக்டிவிட்டியும் இது எவ்வளோ அதிகம் அப்படிங்கிறதும், அண்ட் மறுநாள் வந்து லாஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராஃபில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவ்வளோ பெரிய லாஸ்.
ஸோ இது எல்லாமே இவங்களுக்கு திட்டமிட்டு இவங்க இந்த செயலை செய்து இந்த பெரும் பணக்காரர்கள் இந்த சமயத்தில் இந்த ஷேர் மார்க் இந்த இதில் ப்ரைஸ் ரைஸ்க்காக ப்ரை நாளைக்கு ரைஸ் ஆக போகுதுன்னு சொல்லி வாங்கினவங்க எல்லாமே, அதுக்கு முந்தின வாரம் முழுக்க வாங்கினவங்க எல்லாமே சாதாரண மக்கள் ஏமாந்து போய் இவங்க பேசுகிறத நம்பக்கூடியவங்கன்னா எவ்வளோ சாதாரண மக்கள் நீங்கள் பாருங்கள், அவங்க அதை வாங்குறாங்க. விற்றதெல்லாம் யார்? விற்றது யார்? இப்போது நாளைக்கு உண்மையிலேயே ஏறப்போகுதுன்னா நான் விற்பேன், நாங்கள் விற்க மாட்டேன்ல. அப்போது யாருக்கு நாளைக்கு இறங்க தான் போகுதுன்னு தெரியுமோ அவங்க எல்லாருமே விற்றுட்டாங்க. யார் நாளைக்கு ஏறப்போகுதுன்னு ஏமாற்றப்பட்டார்களோ அவங்க எல்லாமே வாங்கிட்டாங்க. இதுதான் ஜூன் மூணு அன்னைக்கு நடந்தது. ஸோ இது திட்டமிட்டு நடத்தப்பட்டது. ஸோ இந்த ஒரு ஆக்டிவிட்டியில் பாருங்க எத்தனை ஏழை மக்களுடைய காசு, சராசரி மிடில் கிளாஸுடைய காசு, இது வந்து lower middle class, middle class, upper middle class, இது எல்லாத்துலேயுமே இருந்து அவங்க சேர்த்து வச்ச காசு, அவங்க கடன் வாங்கின காசு, நாளைக்கு கொடுத்துட்றேன்டா திருப்பி அப்படின்னு சொல்லி கடன் வாங்கின காசு, மோடியே சொல்லிட்டாரு, அவதாரமே சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த காசு பூரா யாருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஏற்கனவே தெரியுமோ, யாருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஏற்கனவே தெரியும்? பிஜேபி ஆட்கள், கா கார்பரேட்ஸு, இந்த மீடியா மக்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்டில் இது எல்லாமே தெரிஞ்ச ஆட்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து இதை திட்டமிட்டு இந்த பணத்தை வந்து அடிச்சிருக்காங்க.
அது இப்போ திட்டமிட்டு இப்படி வாங்க, இந்த ஷேரை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட இப்போ இவங்க சொல்லக்கூடியதை நம்புறவங்க தானே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது பெரிய ஏமாற்றம் இல்லையா அவங்களுக்கு?
ஆமாம், ஏ அதுதான் இப்போ வந்து யாரை ஏமாத்திருக்காங்கன்னா, யார் தன் வார்த்தையெல்லாம் இந்த பத்து வருஷமும் நம்புனாங்களோ, யார் வந்து அச்சே தின் என்னைக்கோ ஒரு நாள் வரும் அப்படின்னும் தன்னை அவதாரமாக நம்பினவங்களும், மோடி வந்து ஒரு மிகச்சிறந்த ஊழலற்ற ஆட்சியை கொடுத்துருக்காருன்னு நம்பிக்கிட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்தாங்களோ அவங்க தான் அவர் வார்த்தையை சொல்லி இதை பண்ணியிருப்பாங்க இல்லையா? யார் வந்து இவ்வளோ போய் இத்தனை வருஷம் இந்த மீடியா சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த மீடியா சொல்கிறத நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ எக்ஸிட் போல் வழியாக, அவங்க தான் இந்த இதை வந்து வாங்கியிருக்காங்க இல்லையா? அப்போது டார்கெட்டடாக யாரோட காசை பிடுங்கியிருக்காங்கன்னா, யார் தனக்காக ஓட்டு போட்டாங்களோ, யார் வந்து தன்னுடைய விசுவாசிகளாக மோடியை டிஃபெண்ட் பண்ணி ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் ஆஃபீஸ் கொலீக்ஸ் கிட்டையும் தெருவுலையும் எல்லா இடத்துலையும் மோடிக்காக சண்டை போட்டு மோடி சொன்னது ரைட்டுன்னு பேசிகிட்டு இருந்தாங்களோ அவங்க சட்டை பாக்கெட்டில் இருக்கிற காசை பூரா உருவிருக்காங்க.
இல்லையா? இதை விட ஒரு பச்சை துரோகம் யாருக்குங்க இருக்கும்?
இப்போ இதில் என்னன்னா, எக்ஸிட் போல் வெளியிட்ட டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க.
மன்னிப்பு நீங்கள் கேட்டு என்ன பிரயோஜனம்? நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு இதை மன்னிப்போட முடிக்கிற விஷயம் மாதிரி தெரியல. இது வந்து ராகுல் அவர்கள் சொன்ன மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம், இது ஒரு மிகப்பெரிய ஊழல், திட்டமிட்ட ஒரு ஊழல். இது வந்து இது யாரும் வந்து தெரியாமல் நான் சொல்லிட்டேன் வச்சுட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு மிஸ்டேக் கிடையாது. ஏதோ ஒரு ஒரு சேனல் எக்ஸிட் போல் தப்பாக சொல்லிச்சு, ரெண்டு சேனல் தப்பாக சொல்லிச்சுன்னா பரவாயில்ல. எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டிப்பாக ஊழல் தான். இந்த மாதிரி மக்களுடைய பணத்தை திருடியவர்கள் நிச்சயமாக வந்து அதற்கான அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணப்படணும், அதனால் சட்டத்தின் முன் அவங்க நிறுத்தப்படணும், இவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, லட்சக்கணக்கான கோடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இது நிச்சயமாக இவங்க வந்து தண்டிக்கப்படணும்.
அது இப்போ முப்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றது ஒரு தனியார் செய்தி நிறுவனத்தில் போயிட்டு இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது பிரதமர் அவர்களே சொல்றது, அவருக்கு எப்படி அந்த செய்தி போயிருக்கும், அந்த டைம்ல நீங்கள் இந்த ஷேர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பூம் நடக்க பொழுது நீங்கள் அங்கே வாங்குறது வந்து உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைச்சர்களும் பேசுறது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த நேரத்தில் அவர்களை நம்பியதே, அவங்க யாரை நம்புறாங்களோ ஒரு வார்த்தையை நம்பி அந்த இடத்துல பணம் போட்டால் இப்போ லாஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம ஸ்கேம்னு சொல்றது எப்படி?
இல்லை, இந்த மாதிரி திட்டமிட்டு இது எல்லாமே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானேங்க. இது வந்து ஸ்கேம் தானே. இது ஒரு சி ஊழல்னா என்னங்க? மக்களுடைய பண பணத்தை கையாடல் செய்வது, ஓ மக்களுடைய பணத்தை நியாயமற்ற முறையில் தனதாக்கி கொள்வது தானே ஊழல். ஸோ இது டெஃபினட்டாக இது வந்து ஸ்கேம் தான்.
இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், அப்போ இது ஒரு இவர் சொல்லி தான் பண்ணுறோங்கிறது அங்கே வந்து அப்பட்டமாக தெரியுது. ஆனால் இது உங்களுக்கு எப்படி ஷேர் போகும்? இதுக்குள்ளே நிறைய பேர் இப்போ இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு, ஹோம் மினிஸ்டர் இருக்கிறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறாங்க, ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனமே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பின்னாடி
இல்லை, நம்ம வந்து சஸ்பெக்ட் பண்ணுறோம் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்குது, இது எல்லாமே விசாரிக்கப்படணும்னு சொல்கிறேன்.
இந்த பின்னணியில் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும், அவங்க இதை பற்றி இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கூட.
ஆமாம்மா, கண்டிப்பாக. இது வந்து நான் சொல்லக்கூடியது என்னென்னா, விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். இவ்வளவு கேள்விகள் வந்து பதில் வந்து ஃபிஷியாக இருக்கும்போது நிச்சயமாக இது இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இன்றைக்கி நம்ம நாட்டுடைய நிலைமை வந்து எவ்வளவு மோசமாக இருக்குன்னா, இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியே பிரதமர் வீட்டு நாய்க்குட்டிகளாக வந்து செல்ல குட்டிகளாக வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இதுங்க மேலே எல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவங்களுக்கு மேலாம் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்பிக்கையாக வந்து இப்போ இப்போ தான் வந்து இப்போ ஓட்டு போட்டு தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அந்த கூட்டு பாராளுமன்ற குழு தான் இதை விசாரிக்கணும், அவங்களுடைய கண்காணிப்பில் விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கேட்குறாரு இல்லையா, அதுதான் மிக மிக சரியான விஷயம். இப்போ எல்லாத்தையும் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களை நீங்கள் நம்புறீங்க, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறார்.
இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தஞ்சு எம்பிஸும் மக்களுடைய பிரதிநிதிகளாக மக்களின் நம்பிக்கையை இப்போது பெற்றிருக்கிறார்கள். அப்போ இவர்களுடைய இம்மீடியட் கடமையாகிறது இவங்க வந்து இதை வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய எம்பி அப்படிங்கிற அந்த அத்தாரிட்டியை வச்சுட்டு அவங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனை செய்யணும், இவங்களுடைய கண்காணிப்பில் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு இதுவாக இருக்குது.
இது அடுத்த கட்டமாக வந்து விசாரணை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இப்போ பிரதமராக அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு இன்னும் சில நாட்களே இருந்த நிலையில இப்போ இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னும் பொழுது என்ன மாதிரியான நடவடிக்கை போகும்?
தார்மீக ரீதியில் அவர் வந்து பதவியே ஏற்கக்கூடாது. இவங்க மூணு பேருமே தார்மீக ரீதியில் இவங்க பதவி ஏற்கக்கூடாது. அதாவது அவர் கூட இன்னைக்கு கூட்டணியில் யார் இருக்காங்க? நல் நிதிஷ்குமார் சார் இருக்காங்க. ஓகேவா? நிதிஷ்குமார் அவங்க யார்? அவங்க வந்து ஒரு வாட்டி ரயில்வே மினிஸ்டராக இருந்தப்போ ஒரே ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட் நடந்தது. அந்த ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டுக்காக ரிசைன் பண்ணாருங்க. சென்ட்ரல் மினிஸ்டர் ஜாபை ரிசைன் பண்ணார். சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு மக்கள் தான் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பெடுத்து பதவி விலகினார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சனை என்டிஏ கூட்டணியில் நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் வந்திருக்கும் போது ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க அத்தனை பேரும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லாமல் இவங்களால் எப்படி இருக்க முடியும்? நியாயப்படி, தர்மப்படி, மனசாட்சிப்படி அவங்க பண்ணுவாங்க தானே. இவங்களும் இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் இன்சிஸ்ட் பண்ணுவாங்க தானே, நீ இதுக்கு பதில் சொல்லு, இந்த கேள்வியெல்லாம் சரியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அவங்க அப்படி சொல்லுவாங்கங்கிற நம்பிக்கையில தானே மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அமுச்சு வச்சுருக்காங்க. மக்களுக்கு நியாயம் செய்யணும்ல. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தொடர்ச்சியாக இது வந்து விசாரிக்கிறாங்களா இல்லை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you.